அவர்களை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்படின்னா என்ன தெரியுமா? நாம் தேவனுக்கு ஒவ்வொருவரும் விசேஷமானவர்கள். உலகத்தாருடைய பார்வையிலே நான் விசேஷம் இல்லாமல் இருக்கலாம், மற்றவருடைய பார்வையிலே நான் முக்கியத்துவம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தேவனுடைய பார்வையிலே நாம் விசேஷமானவர்கள். ஆகவேதான் கர்த்தர் உன் மீதும் நம் அனைவர் மீதும் அவர் அக்கறை உள்ளவராயிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக துடிக்கிறவர் இயேசு, உங்களுக்காக பரிதவிக்கிறவர் இயேசு, உங்களை தேடி வருகிறவர் இயேசு, உங்களுடைய துன்பங்களிலும் பிரச்சனைகளிலும் உங்களை விசாரிப்பதற்கு ஓடி வருகிறவர் இயேசு. ஹல்லேலூயா. யார வர மாட்டாங்க நம்மை விசாரிப்பதற்கு, யார வர மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன்னை விசாரிப்பதற்கு நான் வருவேன், உன்னை கைப்பிடித்து நடத்துவதற்கு நான் வருவேன், உன்னை கைப்பிடித்து உயர்த்தி வைப்பதற்கு நான் வருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆகவே நீங்கள் எதை நினைத்தும் கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. இந்த காலை வேளையில எதை நினைச்சு நீங்க கவலைப்படுறீங்க? என் மேல அக்கறை காட்ட யாருமே இல்லைன்ட்டு நீங்க கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையில சொல்லுகிறார், நீ என் பார்வையிலே விசேஷமானவர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை நமக்கு நல்ல அழகு இல்லாம இருக்கலாம், நல்ல திறமை இல்லாம இருக்கலாம், நல்ல பேக்ரவுண்ட் இல்லாம இருக்கலாம், சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம கிட்ட எதுவுமே இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்களும் நானும் கர்த்தருடைய பார்வையிலே முக்கியமானவர்கள். அவர் சொல்லுகிறார், பறவைகளை பார்க்கிலும் நீங்கள் எனக்கு விசேஷமானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவருடைய விசேஷமானவர்களாய் நாம் இருக்கிறதுனால நம்மள அவர் கைவிட்டுருவாரா? சொல்லுங்க, கைவிட்டுருவாரா? ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டாருங்க. ஏசப்பா நீங்க என்ன கைவிட மாட்டீங்கப்பான்னு சொல்லுங்க. அவர் உன் மேல அக்கறை உள்ளவர். சொல்லுங்க, அக்கறையுள்ள தெய்வம் நீர்தானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீர்தானே. என் தாயை விட என் தகப்பனை விட என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீர்தானே, என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீர்தானே. என் தாயை விட என் தகப்பனை விட நான் நேசிக்கும் யாரையும் விட என் மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீர்தானே.
ஒரு அன்பின் கரம் உம்முடைய பிள்ளைகளை தேற்றுவதாகப்பா. ஓ, என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை இருக்கிறதே, எனக்கு இந்த துன்பம் இருக்கிறதே, என்னை ஆறுதல் படுத்த யாரால் கூடும் என்று சொல்லி ஏக்கத்தோடு கூட இருக்கிறேன் அன்பு பிள்ளைகளை, ஓ, நீர் அக்கறையுள்ள தெய்வம் என்பதை நிரூபிப்பீராக ராஜா, ஆற்றுவீராக. தெய்வம் பேசுங்கப்பா. இயேசுவினுடைய வார்த்தைகளுக்கு இன்னும் வெளிப்படட்டும், வெளிப்படட்டும், வெளிப்படட்டும் ஆண்டவரே. ஆமென், ஆமென். இந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், நம்முடைய கர்த்தர் அக்கறை உள்ள தெய்வம். அவருடைய பார்வையிலே நீங்கள் ஒவ்வொருவரும் விசேஷமானவர்கள். தேவனுடைய பார்வையிலே நாம் அத்தனை பேரும் எப்படிப்பட்டவர்கள் சொல்லுங்க? விசேஷமானவர்கள், விசேஷமானவர்கள். ஆகவே நமக்கு அவர் அதிகமான முக்கியத்துவத்தை கண்டிப்பாக தருவார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா நெருக்கத்தையும் கர்த்தர் மாற்றி உங்களை விசாலத்திற்கு என் தெய்வம் நிச்சயமாகவே கொண்டு செல்வார். ஆகவே தான் சொல்லுகிறார், அற்ப விசுவாசிகளே, உங்களுக்கு ஏன் விசுவாசம் இல்லைன்றாரு? நீங்க என் பார்வையில விசேஷமானவங்களாச்சே, நீங்க என் பார்வையில முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாச்சே, ஏன் பயப்படுறீங்க? ஏன் கவலைப்படுறீங்க? நாளைய குறிச்சு ஏன் கவலைப்படுறீங்க? நாளைக்கு என் வாழ்க்கையில என்ன நடக்க போகுது? நாளைக்கு என்ன நடக்குமோ தெரியலையே, நாளைக்கு என் லைஃப்ல என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, கவலைப்படுறீங்களா? நாளைக்கு என்ன ஆகும்? நான் பதிலுக்கு வெயிட் பண்றேன், எனக்கு என்ன பதில் வரும்? நாளைக்கு நான் பணம் கொடுக்கணும், நான் லோன் கட்டணும், நான் வட்டி கட்டணும், நான் இந்த வேலைக்கு போகணும், எனக்கு இது கிடைக்குமா? ஏன் பயப்படுறீங்க? உங்களை பார்த்து தான் சொல்றார். ஏன் பயப்படுறீங்க? ஏன் கவலைப்படுறீங்க? நீ என் பார்வையிலே விசேஷமானவள், விசேஷமானவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அந்த தெய்வம் உங்களை ஒரு போதும் கைவிட மாட்டார், ஒரு போதும் கைவிட மாட்டார். ஆண்டவர் சொல்றாரு, பறவைகளை பாருங்கள், அது உழைப்பதும் இல்லை, சேர்த்து வைப்பதும் இல்லை, ஆனால் பரமபிதா அவைகளை போஷிக்கிறார் என்று சொன்னால் அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷமானவர்கள் அல்லவா என்று தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அந்த தேவன் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிச்சு பாருங்களேன். மத்தேயு ஏழு ஒன்பது.
உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை
ம் உங்களிடத்தில் எந்த மனுஷனானாலும் அப்பத்தை கேட்கிற தன்னுடைய மகனுக்கு கல்லை கொடுப்பானோ?
கல்லை கொடுப்பானா?
வாசிங்க தொடர்ந்து.
மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா?
மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானோ?
ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள்
ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள்
உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது
உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்க அறிந்திருக்கும் போது
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
எங்க இந்த வசனம் தேவனுடைய அக்கறைய அக்கறையை வெளிப்படுத்தி காண்பிக்குது. நல்லா கவனிங்க. உங்க மேல கர்த்தர் எப்படிப்பட்ட ஒரு அக்கறை உள்ளவர் என்பதை இந்த வாக்கியம் நமக்கு நிரூபித்து காண்பிக்கிறது. உங்கள் பிள்ளைகள் உங்களிடத்தில் அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பீர்களா? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பீர்களா? பொல்லாதவர்களாக நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு நல்லதை செய்ய அறிந்திருக்கும் போது பரமபிதா நான் உங்களுக்கு செய்வது அதிக நிச்சயம் அல்லவா அப்படின்றது. எவ்வளவு ஒரு அக்கறை. அப்ப என்ன, நீ என்கிட்ட கேட்கிறத நான் செய்வேன், நான் உனக்கு தருவேன், நான் உன்னை மறக்க மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன். ஒரு பொல்லாத ஒரு மனிதர்களாய் இருக்கிறவர்களுக்கே ஒரு இரக்கம் இருக்கிறது, ஒரு பரிவு இருக்கிறது, ஒரு பற்று இருக்கிறது. நான் பரமபிதா அல்லவா, நான் உலகத்தை படைத்தேன் அல்லவா, என்னால் படைக்கப்பட்ட மனிதன் அல்லவா, என்னால் படைக்கப்பட்ட பிள்ளைகள் அல்லவா. நம்மை கர்த்தர் விட்டுருவாரா? விட்டுருவாரா? உங்க பிள்ளைகளை நீங்க விட்டுருவீங்களா? உங்க பிள்ளைகளை கேட்டா நீங்க வாங்கி கொடுக்காம விட்டுருவீங்களா? ஒரு நாள் ஆண்டவர் விட மாட்டார், ஒரு நாள் ஆண்டவர் விட மாட்டார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த டேப் வேணும் ஊழியத்துக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி எதிர்பார்த்த யாருன்னா வாங்கி தருவாங்களா அப்படின்னு. ஆனாலும் என் தெய்வம் என்னுடைய எதிர்பார்ப்பை என்ன செய்தார்? அவர் நிறைவேற்றினார். அவர் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். இரண்டாவது நம்ம ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம். தேவன் நம்மை விசாரிக்கிறவர். தேவன் நம்மை எப்படிப்பட்டவர்? விசாரிக்கிறவர். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, உங்களை விசாரிப்பதற்கு யாருமே இல்லைனாலும் நான் உன்னை விசாரிப்பேன்னு கர்த்தர் சொல்றாரு. வாசிங்க ஒன்று பேதுரு ஐந்து ஏழு.
அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால்
அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால்
உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அக்கறை உள்ள தெய்வம் நம்ம அவர் விசாரிக்கிறதுனால உங்க கவலையெல்லாம் யார் மேல வைங்க? அம்மா சொல்லுமா, உங்க கவலைய உங்க கிட்டே நீங்க வச்சிருக்க கூடாது. உங்க மனசுல என்ன கவலை இருக்கு? பிள்ளைகளை குறித்த கவலையா? கணவனை குறித்த கவலையா? வீட்டை குறித்த கவலையா? கடன் பிரச்சனை குறித்த கவலையா? என்ன கவலை இருந்தாலும் அந்த கவலையை யார் மேல வைக்கணும்? சொல்லு, யார் மேல வைக்கணும்? அந்த கவலைகளை நம்முடைய இருதயத்திலேயே நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா எந்த பிரயோஜனமும் இல்லை. அவர் உங்களை விசாரிக்கிற தேவன். உன் கவலையை அவர் விசாரிப்பார். விசாரிப்பார்னா என்ன? இதுக்கான ஒரு பதிலை கர்த்தர் கொடுப்பார், ஒரு அற்புதத்தை செய்வார், ஒரு அதிசயத்தை செய்வார். என் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை கர்த்தர் உண்டு பண்ணுவார். ஹல்லேலூயா. அவர் உங்களை விசாரிக்கிற தேவன். நீங்க யோசிக்கிறதுனாலயோ கவலைப்பட்டு கலங்குறதுனாலயோ எதுவுமே வரப்போறது இல்லை. அவர் மேல வச்சுட்டு ஃப்ரீயா இருங்க. அவர் உங்களை விசாரிக்கக்கூடிய தேவன். மூன்றாவதாக மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நீங்க வாசி பாருங்க.
ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா?
ஆ ம்
ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தமில்லாமல் அவைகளில் ஒன்றாயிலும் தரையிலே விழாது.
ம் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் ஒன்றாயிலும் தரையில் விழாது.
உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டு
உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது,
எண்ணப்பட்டிருக்கிறது. ஆதலால் பயப்படாதிருங்கள்.
ஆதலால் பயப்படாதிருங்கள்.
அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள்.
ம் ஏங்க, மூன்றாவது என்னன்னா, அவருடைய பார்வையிலே நீங்கள் விசேஷமானவர்களாய் இருக்கிறபடியினால் தேவனுக்கு அனுமதி இல்லாமல் உங்களுக்கு ஒன்றும் நடக்காது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சித்தம் இல்லாமல் அவர் நம் மீது அக்கறை உள்ளவராய் இருக்கிறபடியினால் அவருடைய சித்தம் இல்லாம ஒண்ணும் உங்களை அணுகாது. அவருடைய சித்தம் இல்லாம எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு நேரிடவே நேரிடாது. அவர் சொல்லுகிறார், வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாதுன்னு கர்த்தர் சொல்றாரு. எந்த வாதையோ உனக்கு வராது. காரணம் என்ன? அவர் என் மேல அக்கறையோடு இருக்கிறபடியினால் அவர் சித்தம் இல்லாம ஒண்ணும் என்ன செய்யாது, உனக்கு நடக்காது. அவர் சொல்றார், உன் தலையில் உள்ள உன் தலை முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறதுன்னு சொல்ற. நம்ம தலைமுடியெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாரு? அவர் நம்முடைய முடியே எண்ணி வச்சிருக்கிறாருன்னா எவ்வளவு அக்கறையா இருக்கிறார் உங்க மேல கொஞ்சம் நீங்க தான் யோசிக்கணும். நம்முடைய தலை முடியே ஒரு அக்கறையோடு கூட எண்ணி வச்சிருக்கிற தெய்வம் உங்க வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் அவர் கண்டு காணாம போயிடுவாரா? உங்க வாழ்க்கையை கண்டு காணாம போயிடுவாரா? உங்களை அப்படியே நடாற்றிலே உங்களை நடுத்தருவுல விட்டுட்டு போயிடுவாரா? உங்களை தவிக்க விட்டுட்டு போயிடுவாரா? சொல்லுங்க, உங்களை தவிக்க விட்டு போயிடுவாரா? ஏசப்பா போயிடுவாரா? தவிக்க விட்டுட்டு புருஷன் போயிடுவான், தவிக்க விட்டுட்டு மனைவி போயிடுவா, தவிக்க விட்டுட்டு பிள்ளைகள் போயிடுவாங்க. ஒரு போதும் ஒரு போதும் தேவன் நம்மை மறக்க மாட்டார். ஒரு நாளும் நம்மளை விட்டு விலக மாட்டார். அவர் நம்மேல் அக்கறை உள்ள தெய்வம். அவர் சித்தமானதுதான் உன் வாழ்க்கையிலே நடக்கும். அவருக்கு சித்தமானதுதான் உங்க பிள்ளைகள் வாழ்க்கையிலே நடக்கும். ஒரு கரங்களை தட்டி ஆமென் சொல்லுங்க. அவருக்கு சித்தமானது, அவருக்கு சித்தமானதுதான் உன் வாழ்க்கையிலையும் உங்க பிள்ளைகள் வாழ்க்கையிலுமே தவற வைத்து அவர் சித்தம் இல்லாதது ஒண்ணும் நடக்காதுங்க. ஹல்லேலூயா. ஆகவே மூன்று காரியங்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஒன்று, அவர் நம்மேல் அக்கறையோடு கூட இருக்கிறபடியினால் அவருடைய பார்வையிலே நாம் விசேஷமானவர்கள். ஏன் அவர் நம்ம மேல அக்கறையா இருக்கிறார் தெரியுமா? அவருடைய பார்வையிலே நீங்களும் நானும் யாரு? விசேஷமானவர்கள். இரண்டாவது, அவர் நம்மை விசாரிக்கிறவர். மூன்றாவதாக, அவர் அனுமதிப்பதே நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். அக்கறையோடு இருக்கிறார, விட்டுருவாரா? உங்களை விட்டுருவாரா? சொல்லுங்கம்மா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஏசப்பா உங்களை விட மாட்டார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஏசப்பா என்ன செய்ய மாட்டார் உங்களை? ஏசப்பா விடுவாரா? ஒருவரையும் விட மாட்டார். அவர் அக்கறை உள்ள தெய்வம், போதும் உங்களை கைவிடவே மாட்டார். அவர் அனுமதித்திருக்கிறார். அவர் அனுமதி இல்லாம எந்த கஷ்டமும் வராது. அவர் அனுமதி இல்லாம எந்த சந்தோஷமே வராது. ஹல்லேலூயா. வேதாகமத்துல கர்த்தர் ஒரு மனிதன் மேல எவ்வளவு அக்கறையோடு இருந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். வேதாகமத்துல கர்த்தர் ஒரு மனிதன் மேல எவ்வளவு எவ்வளவு அக்கறையோடு கூட அவனை காப்பாற்றினார் தெரியுமா? உதாரணத்துக்கு நான் மோசேயை குறித்து உங்கள் மத்தியிலே சொல்ல ஆசைப்படுகிறேன். எடுத்து வாசிங்க. யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரம், யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிங்க. பார்வோன் ராஜா இந்த எபிரேய ஸ்திரீகள் பெற்றெடுக்கக்கூடியதான ஆண் பிள்ளைகளை கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு கட்டளையை போடுறார். யாரு? கவனிங்க. பார்வோன் ராஜா ஆண் பிள்ளைகளை பிறந்தா கொலை பண்ணிடுங்க, பெண் பிள்ளைகளை பிறந்தால் அவங்கள உயிரோடு விட்டுருங்கன்னு சொல்லி ரெண்டு மருத்துவச்சிகளுக்கு சொல்றாரு. மருத்துவச்சினா யாருன்னா பிரசவம் பார்க்கக்கூடியதான பெண்கள். ஒருத்தர் பேர் பூவால், இன்னொருத்தர் பேர் சிப்பிரா. இந்த ரெண்டு பேர்கிட்ட சொல்றாரு பார்வோன் ராஜா, குழந்தைய பிறந்த உடனே ஆண் குழந்தைனா நல்லா கவனிங்க, கொலை செஞ்சிடணும், பெண் குழந்தைனா உயிரோட விட்டுருங்கன்றாரு. ஆனா இந்த மருத்துவச்சி இந்த சப்பீராலும் பூவாலும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, எந்த குழந்தையும் அவங்க சாவடிக்கல, அவங்க உயிரோட விட்டுறாங்க. அந்த சூழ்நிலையில தான் இந்த லேவியின் கோத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது. லேவிக்கு மகளாகிய ஒரு பெண்ணுக்கும் லேவியினுடைய லேவியினுடைய வம்சத்தை சேர்ந்ததான ஒரு ஆணுக்கும் திருமணமாகி அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறகுது. அந்த குழந்தை ஆண் குழந்தையா போச்சு. இப்ப இந்த குழந்தை கொலை செய்தார்களா, என்ன பண்ணாங்க? தேவன் இந்த குழந்தை மேல எவ்வளவு அக்கறையா இருக்கிறாருன்றதுதான் நீங்க பார்க்கிறீங்க. நீங்க இந்த பூமியில என்னைக்கு பிறந்தீங்களோ அன்னிலிருந்து கர்த்தருடைய அக்கறை உங்களை பாதுகாத்து கொண்டேதான் இருக்குது. அவர் உங்களை கைவிட்டுட்டாருன்னு நினைக்காதீங்க. இதை நம்ம வாசிப்போம். யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரை வாசிங்களேன். குழந்தைய பிறந்த உடனே இந்த பெற்ற அந்த ஆண் குழந்தைய மூணு மாசம் ஒளிச்சு வைக்கிறா. அதுக்கப்புறம் ஒளிச்சு வைக்க முடியல. அப்புறம் என்ன தெரியுமா செய்யறா? ஒரு நாணல் பெட்டி எடுத்து அதுக்கு பிசினும் கீழே அதுக்குள்ள பூசி அது அதுக்குடைய ஓட்டையெல்லாம் அடைச்சிட்டு பெட்டிய கூடை தெரியும்ல, அந்த கூடை மாதிரி செஞ்சு அந்த கூடைக்குள்ளே ஓட்டை தெரியாத அளவுக்கு பூசி அதுக்குள்ள குழந்தைய வச்சு நதியில விட்டுட்டான். எங்க விட்டா? நதியில விட்டா. ஆண்டவர் அந்த குழந்தைய உயிரை காப்பா பார்வோன் சாவடிக்கணும்ன்றான். ஆனா கர்த்தர் அந்த பிள்ளையை காப்பாற்றுவதற்காக எவ்வளவு அக்கறையோடு கூட அந்த ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கையிலே தேவன் செயல்படுகிறார் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் எவ்வளவு ஞானத்தை கொடுக்கிறார் பாருங்க. அந்த நேரத்துல ஒரு பெட்டியை செஞ்சு அந்த பெட்டிக்குள்ள அந்த குழந்தைய வச்சு அந்த நதியில விட்டாச்சு. விட்டுட்டு இப்ப அந்த குழந்தைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி அதனுடைய தாய் தூரத்துல இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். தாய் என்ன செய்யறா? தூரத்துல இருந்து பார்க்கிறா. இப்ப என்ன தெரியுமா நடக்குது? அடுத்த வசனம் வாசிங்க. அம்மா யாருமா பார்த்தா அந்த குழந்தைய? பார்வோனுடைய குமாரத்தி நதியில ஸ்நானம் பண்ண குளிக்க வரும்போது பெட்டி மிதந்து கிட்ட வருது. தூ திறந்து பார்த்தா அதுக்குள்ள ஒரு அழகான ஆண் குழந்தை இருக்கு. எடுத்துட்டு அவ அந்த குழந்தை மேல அவ இறக்கப்பட்டாள். ஆண்டவர் இறக்கப்பட வச்சார் பாத்தீங்களா? ஆண்டவர் விடமாட்டார் ஒரு நாளும். இந்த பூமியில நீங்க என்னைக்கு பிறந்தீங்களோ அன்னிலிருந்து இன்னிய வரைக்கும் கர்த்தருடைய அக்கறை தான் உங்களை பாதுகாத்து காப்பாற்றி வழி நடத்தி இத்தனை வருடங்கள் வந்திருக்கிறது. இனியும் அவர் நம்மளை கரை சேர்ப்பார். ஹல்லேலூயா. ஆகவே இந்த குழந்தையின் மேல யாரு கொலை பண்ண உத்தரவிட்டார்களோ அவங்க குடும்பத்தை சார்ந்த பெண்ணே அந்த குழந்தையை பார்த்து இறக்கப்பட்டு இந்த குழந்தையை சாகடிக்க கூடாது, இந்த குழந்தையை எப்படின்னா காப்பாற்றணும், இந்த குழந்தையை எப்படின்னா வளர்க்க வைக்கணும்னு சொல்லி அவ யோசிக்க ஆரம்பிக்கிறான். அப்படி அக்கறை அந்த இடத்துல வெளிப்படுது. எபிரேய ஸ்திரீ இப்ப சொல்றாங்க, அவங்க கூட இருக்கிற அந்த பார்வோன் ஸ்திரீ சொல்றாங்க, இந்த குழந்தைய வளர்க்கணும்னா அதுக்கு பால் கொடுக்கணுமே, யாரை வச்சு பால் கொடுக்க வைக்கிறது அப்படின்னு கேட்கும் போது அப்போ கூட இருந்தவங்க சொல்றாங்க, நீ எபிரேய ஸ்திரீக்கு போயிட்டு அங்க இருந்து பால் கொடுக்கக்கூடியதான ஒரு பெண்ணை அழைச்சிட்டு வாங்க, அந்த பெண்ணுக்கு நம்ம சம்பளம் கொடுத்து அந்த குழந்தைய வளர்க்க வைக்கலான்றாங்க. இவங்க போய் கூட்டிட்டு வந்தது யார? யார கூட்டு வந்துட்டாங்க? அந்த குழந்தையினுடைய தாயே கூட்டிட்டு வந்தாச்சு. ஆண்டவருடைய அக்கறை பாத்தீங்களா? எவ்வளவு ஒரு அக்கறை. தேவன் தாயையும் கைவிடல, குழந்தையும் கைவிடல, தாயும் குழந்தையும் பிரிக்கவே இல்லை. ரெண்டு பேரையும் அந்த இடத்துல ஆண்டவர் எவ்வளவு அழகா சேர்த்து வைக்கிறார் பாருங்க. எவ்வளவு அழகா ஆண்டவர் அந்த குழந்தையை தாயை விட்டு பிரிக்கணும்னு நினைக்கல, தாயையும் குழந்தையை விட்டு பிரிக்கணும்னு நினைக்கல. அந்த தாயையும் குழந்தையும் ஒன்னாக சேர்த்து வச்சு அந்த தாயே அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து என்ன செய்யறாரு? வளர்க்க வைக்கிறார். இப்படி மோசேயினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இப்பேற்பட்ட ஒரு அக்கறையை காண்பிப்பார் என்று சொன்னால் உங்க வாழ்க்கையில கர்த்தர் அக்கறை இல்லாம போயிருவாரா? குழந்தைய வளர்க்கறதுக்கு யாருக்கு சம்பளம்? தாய்க்கு சம்பளம் வேற ஆண்டவர் கொடுக்க வைக்கிறாரு. ஏன்னா அவங்களாம் கஷ்டத்துல இருக்கிறான். எபிரேய ஸ்திரீ பாருங்க, அந்த குழந்தையால யாருக்கு சம்பளம் கிடைக்குது? தான் பிள்ளைய வளர்க்கறதுக்கே அந்த தாய்க்கு பார்வோன் குமாரத்தி என்ன கொடுக்குறாங்க? சம்பளம் கொடுக்குறாங்க. இதுதான் கர்த்தருடைய அக்கறை. அந்த குழந்தை அந்த தாயே வளர்த்து பெரியவளா ஆன பெரியவனா ஆன பிற்பாடு இப்ப உன்னுடைய வாழ்க்கை பல துன்பங்களை சந்திப்பதற்கு விடமாட்டார். எப்படி என் தெய்வம் அந்த குழந்தையை காப்பாற்றினாரோ உங்களையும் கர்த்தர் நிச்சயம் காப்பாற்றுவார். உன் பிள்ளைகளை கர்த்தர் காப்பாற்றுவார். நீ எதை நினைச்சு கவலைப்படுறீங்க? அந்த தாயினுடைய மனசு எப்படி இருந்திருக்கும்? அந்த குழந்தைய ஒரு பெட்டிக்குள்ள வச்சு, ஐயோ தண்ணியில விடுறமே, அது முங்கி போச்சுனே, என் குழந்தை நிலைமை என்ன ஆகும், எவ்வளவு பதறி போயிருப்பா. ஆனா ஆண்டவர் கைவிடல, ஆண்டவர் கைவிடல. இன்றைக்கு இதே தேவன் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் கரை சேர்ப்பார். அந்த தண்ணியை மிதத்த அந்த குழந்தை மேல அக்கறை வைத்த தெய்வம் அந்த குழந்தைய அக்கறைக்கு கொண்டு போனாரா கொண்டு போலையா?
அக்கறையோடு அந்த குழந்தையை வாழ்க்கையிலே நடந்து கொண்ட தெய்வம் அந்த குழந்தைய எங்க கொண்டு போய் சேர்த்தாரு? அக்கறையிலே கொண்டு போய் சேர்த்தார். ஆகவே உன்னை அக்கறையில் கொண்டு போய் சேர்க்கிற வரையிலும் நம்முடைய கர்த்தர் நம் மீது அக்கறை உள்ளவராயிருப்பார். ஹல்லேலூயா. அக்கறை சேர்க்கிற வரையிலும் அவர் விடவே மாட்டார். தைரியமா இருங்க. ஆண்டவரே, அவர் சொல்லியிருக்கிறார்ல, நீ என்னுடைய பார்வையிலே விசேஷமானவர், நான் உன்னை விசாரிக்கிறவர், என்னுடைய அனுமதி இல்லாம ஒண்ணுமே உனக்கு நடக்காதுன்னு சொல்றாரு. எப்படி மோசேயினுடைய ஜீவனை பாதுகாத்து பராமரித்து ஒரு பெரிய மனிதனாய் அவனை உருவாக்கி கொண்டு வந்தாரோ, அதே போல என் ஆண்டவர் உங்களையும் நிச்சயமாக கொண்டு வருவார். ஹல்லேலூயா. அப்பா, என் மேல நீங்க அக்கறையோடு இருக்கிறீங்கப்பா, நான் கலங்கலப்பான்னு சொல்லி ஜெபிக்கலாமா? எல்லாரும் கண்ணை மூடுங்க பார்ப்போம். எல்லோரும் கண்ணை மூடி ஹல்லேலூயா.